அத்வைதத்திற்கும் சாக்தத்திற்கும், குறிப்பாக அதை சார்ந்த ஸ்ரீவித்யா தந்திரத்துக்கும் இப்படி நெருக்கம் இருப்பதால் நம்முடைய ஆச்சாரியால் ஞானமான அத்வைத வழியில் போக முடியாதவர்கள் லீலை என்று துவைத சிருஷ்டியை வைத்திருப்பதில் இருந்து ஆரம்பித்து ஸ்ரீவித்யையை அனுசரித்து அபியசித்துக் கொண்டு போயே அத்வைதமான முடிவு நிலையில் சேரட்டும் என்று நினைத்திருப்பதாக தோன்றுகிறது. அதனால்தான் அவர் சிவன், விஷ்ணு ஆகியவர்கள் பேரிலும் ஸ்தோத்திரங்கள் பண்ணியுள்ள போதிலும் அவற்றில் சிவாகமங்கள், வைஷ்ணவ தந்திரங்கள் ஆகியவற்றின் கோட்பாடுகள் எதுவுமே இல்லை. பொதுப்படையான பக்தி உணர்ச்சியுடனும் காவிய திருஷ்டியுடனும் ஸ்தோத்தரிப்பதற்காகவே அவை இருக்கின்றன. தேடி பார்த்தால் அப்படியும் ஒன்றிரண்டு சைவ வைஷ்ணவ சாஸ்திர விஷயங்கள் அகப்படலாம், அவ்வளவுதான். ஆனால் சௌந்தர்யலகரியிலோ பெரிதாக ஒரு பாகம், அதிலும் ஆரம்ப பாகம் சாக்த சாஸ்திரமாகவே இருக்கிறது. அது ஆச்சாரியால் பண்ணவில்லை என்று வைத்துக் கொண்டாலும் கூட அதோடு ஆச்சாரியால் பண்ணிய பாகத்தை சேர்த்து இரண்டும் சேர்ந்து ஒரே நூலாக இருப்பதாலேயே அத்வைதம். இல்லாவிட்டால் அடுத்தபடி ஸ்ரீவித்யை என்று தானே ஆகிறது. ஆச்சாரியால் பண்ணியதாக உள்ள தேவி ஸ்தோத்திரங்களில் இன்னும் சிலதிலும் ஸ்ரீவித்யா தந்திர சமாச்சாரங்கள் நன்றாக சொல்லியிருக்கிறது. இந்த மடத்திலேயே ஆச்சாரியாளுடைய மடங்கள் எல்லாவற்றிலுமேதான் அம்பாளுக்கும் ஈஸ்வரனுக்கும் பூஜை பண்ணும்போது ஈஸ்வரனுக்கு சைவ தந்திரமாக இல்லாமல் வைதிகமாகவே பூஜை நடக்கிறது. அம்பாளுக்கும் வைதிக பூஜைதான் என்றாலும் ஸ்ரீவித்யா தந்திரத்தை நிறைய அனுசரித்தே எங்கள் பத்ததி இருக்கிறது. அத்வைதத்தையும் துவைதத்தையுமே அத்வைதமாக சேர்த்து வைப்பதற்காக ஸ்ரீவித்யை இருக்கிறது. இரண்டாவது தெரியாமல் சாக்தமாக இருக்கிற அத்வைத சிவனையும் துவைத பிரபஞ்ச காரணியான சக்தியையும் பிரிவர சேர்ந்தவர்களாக அது சொல்கிறது. லலிதாம்பா என்று சகஸ்ரநாமத்தை முடிப்பதற்கு முந்தைய நாமா சிவசக்தி ஐக்கிய ரூபிணி என்பதுதான். இங்கே சௌந்தர்யலகரியில் அதன் முதற்பாகமான ஆனந்தலகரியில் ஆரம்ப ஸ்லோகத்தின் ஆரம்ப வார்த்தையே சிவசக்தியா யுக்தகா என்பதுதான். ஸ்தோத்திரத்தின் ஆரம்ப வார்த்தை யாரோ எடுத்துக் கொடுத்த மாதிரி டக்கென்று வந்துவிட்டது. அதனால் பீடிகை போட்டதை இதோடு நிறுத்திக் கொண்டு ஸ்லோகம் ஸ்லோகமாக அர்த்தம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். சிவ எனத் தொடங்கும் சக்தி துதி. சிவசக்தியோ யுக்தோ யதி பவதி சக்தஹ பிரபவிதும் ந சேதேவம் தேவோ ந கலு குச்சலஹ ஸ்பந்திதுபமி அதஸ்த்வாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோதும் வா கதமக்ருத புண்ணியஹ பிரபவதி. இறைவனான சிவபெருமான் சக்தியுடன் சேர்ந்து இருப்பவராக இருந்தாலே உலகை ஆக்குவதற்கு ஆற்றல் படைத்தவராவார்.
அசைவதற்கும் கூட சாமர்த்தியம் உள்ளவராக இல்லையல்லவா? ஆகையால் திருமால், ருத்ரன், பிரம்மா முதலவர் ஆனாலும் கூட ஆராதனை செய்யப்படுபவளான உன்னை புண்ணியம் பண்ணாதவன் நமஸ்கரிக்கவோ ஸ்தோத்தரிக்கவோ எங்கனம் முடியும்? நம்முடைய ஸ்தோத்திரம் இந்த ஸ்லோகத்துடன் ஆரம்பிக்கிறது. இந்த ஸ்லோகத்தில் லோகங்கள் எல்லாவற்றையும் சிருஷ்டிப்பது, ரட்சிப்பது, சம்ஹரிப்பது ஆகிய காரியங்களை செய்யும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலியோருக்கும் மேற்பட்ட சக்தி அம்பாள்தான். சாக்ஷாத் பரபிரம்ம ஸ்வரூபமாக இருக்கப்பட்ட சிவனும் அவள் செயல்படுத்தி நடத்தி வைத்தால்தான் தன்னுடைய அச்சலமான அசைவில்லாத நிர்குண அத்வைத நிலையில் இருந்து அசைந்து கொடுத்து திரிமூர்த்திகள் முதலியவர்களைக் கொண்டு துவைத பிரபஞ்ச வியாபாரத்தை பண்ண முடிகிறது என்று முக்கியமான சாக்த தத்துவம் சொல்லியிருக்கிறது. திரிமூர்த்திகளும் இன்னும் மற்ற தேவர்கள் முதலான சக்திமான்கள் எல்லோரும் உன்னை பூஜை பண்ணுகிறார்கள். பிரம்மத்தையே நீ ஆட்டி படைக்கிறாய். இந்த ஆட்டம் உன்னுடையதே. அதில் இருந்தே லோகத்தில் உள்ள அத்தனை தினுசான ஆட்டங்களும். ஆட்டம் என்றால் காரியம். ஒரு ஈ எறும்பு அடியெடுத்து வைப்பது முதற்கொண்டு சகல காரியமும் உன் சக்தியால்தான், உன் சங்கல்பத்தால் தான் நடக்கிறது. அப்படி இருக்கும்போது உன்னை ஒருத்தன் நமஸ்காரம் பண்ணுகிறான், ஸ்தோத்திரம் செய்கிறான் என்றால் அது மட்டும் தன்னால் ஆகிவிடுமா? எனக்கு உன்னிடம் அன்பு பக்தி உண்டாகி நான் உன்னை நமஸ்காரம் பண்ணுவது என் செயலா, என் சங்கல்பமா? உன்னை ஸ்துதிக்க ஆரம்பித்திருக்கிறேனே, இது உன் சக்தியும் சங்கல்பமும் அருளும் சம்மதமும் இல்லாவிட்டால் நடக்கக்கூடுமா? இப்படி ஆச்சாரியாள் அம்பாளிடம் கேட்கிறார். வெளிப்பட பொத்தை பூசணிக்காயாக கேட்காமல் நாசூக்காக உள்ளே இந்த அர்த்தத்தை வைத்து வியங்கமாக கேட்கிறார். இந்த ரீதியில் இன்னும் கேட்கிறார். ஸ்தோத்தரிக்கும் சக்தியை நீதான் தருகிறாய் என்றாலும் யாருக்கு வேண்டுமானாலும் தந்து விடுவாயா என்ன? மாட்டாய். ஏனென்றால் நீ என்னதான் தாயாரானாலும் கர்மாவை பார்த்து தான் பலன் தருவாய். ஆகையால் யோக்கியதை இல்லாதவனுக்கு உன்னை ஸ்துதி செய்யும் மகாபாகியத்தை தரமாட்டாய். என்ன யோகியதை? ஜன்மாந்தரங்களில் நிறைய சத்கர்மா பண்ணி புண்ணியம் சம்பாதித்திருக்க வேண்டும். அதுதான் யோக்கியதை. பூர்வ புண்ணியசாலியை தவிர உன்னை நமஸ்கரிக்கவும் ஸ்துதிக்கவும் எவருக்கு முடியும்? இப்படி எல்லாவற்றையும் பிளெயினாக சொல்லாமல் அநேகம் இன்டைரக்டாகவும் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது. கவிதைக்கு இது முக்கிய லட்சணம். வசன நடை மாதிரி எல்லாவற்றையும் பிளெயினாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிடக் கூடாது. சில விஷயங்களை கூறாமல் கூறுவது என்ற முறையில் உள்ளே மறைத்து வைத்தே சொல்ல வேண்டும். அப்போதுதான் ரசம். ஒரு பழம் இருந்தால் அதில் ரசம் வெளியிலே சொட்டாமல் உள்ளுக்குள்ளே தானே தேங்கி தோய்ந்து நிற்கிறது.
அந்த மாதிரி கவிதை என்றால் ரசவத்தாக இருக்க வேண்டும். சாரவத் என்றும் சொல்வார்கள். அதாவது வேண்டாததையெல்லாம் தள்ளிவிட்டு சாற்றை மட்டும் பிழிந்து தர வேண்டும் என்று அர்த்தம். இப்படி சொல்லும்போது வளவளப்பு இல்லாமல் சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பது என்று அர்த்தம். ஒரு கூடை எலுமிச்சை பழத்தை சாறு பிழிந்து ஒரு சின்ன ஜாடிக்குள் அடக்கி வைக்கிறது போல அபிப்பிராயங்களை சுருக்கி எசன்ஸாக தந்தாலே அது கவிதை. ஒரு சின்ன பல்லவியை வித்வான்கள் சங்கதிகள் போட்டு பலுக்கி பலுக்கி விஸ்தாரம் பண்ணுவது போல ரசிகர்கள் உள்ளர்த்தத்தையும் நயங்களையும் தாங்களே விளக்கி தெரிந்து கொள்ளும்படியாக கவிதைகளை இயற்ற வேண்டும். அப்படி இந்த லோகத்தில் இன்னொன்றும் உள்ளர்த்தமாக ஊகித்து புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், பிரணந்தும் ஸ்தோதும் வா கதம் அக்ருத புண்ணியகா பிரபவதி. உன்னை எப்படி புண்ணியம் பண்ணாதவன் நமஸ்கரிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் முடியும் என்று இதில் கேட்கிறார். அப்படி கேட்பவரே ஸ்தோத்தரிக்கிறார் என்பதால் தாம் ரொம்ப புண்ணியசாலி என்று ஆச்சாரியால் தம்மையே காட்டிக்கொள்கிறார் என்று அர்த்தம் பண்ணிக்கொண்டால் அது அனர்த்தம்தான். பின்னாடி நம்மை ஒன்றுமே இல்லாதவனாக ஆச்சாரியால் குறைத்து கொண்டு எனக்கும் கூட உன் கடாட்சத்தை கொடு, என் சிரசிலும் கூட உன் சரணத்தை வை என்று ரொம்பவும் அடக்கமாகச் சொல்கிறார். அப்படிப்பட்டவர் எடுத்த எடுப்பில் நான் நிறைய புண்ணியம் பண்ணினவன், அதனால்தான் உன்னை பற்றி ஸ்தோத்திரம் பண்ண முடிந்திருக்கிறது என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டார். ஆகையால் இங்கேயும் என்ன உள்ளர்த்தம் சஜஸ்ட் பண்ணுகிறார் என்று ஆலோசித்து பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் என்ன சொன்னார்? அசைய முடியாத அச்சல தத்துவமான சிவனையும் அவள் அசைவிக்கிறாள் என்றார். அதையே அனுசரித்து இங்கேயும் புண்ணியமே பண்ணாத எனக்கும் புண்ணியம் பண்ணியவர்களுக்கே உரியதான ஸ்தோத்திரம் இயற்றும் சக்தியை கொடுத்திருக்கிறாள் என்றுதான் அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். உன்னை எப்படி புண்ணியம் பண்ணாதவன் ஸ்தோத்திரம் பண்ண முடியும் என்பதற்கு, அப்படி இருந்தும் எப்படி புண்ணியமே பண்ணாத நானும் ஸ்தோத்தரிக்க முடியும்? எதையும் செய்யும் உன் சாமர்த்தியம்தான். புண்ணியம் பண்ணாத என்னையும் உன்னை ஸ்தோத்தரிக்கும்படி என் நாக்கை வாக்கை அசைத்து இருக்கிறது என்றே அர்த்தம் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் ஆச்சாரியாளின் ஹிருதயத்தை அனுசரித்தது. பிரணந்தும் நமஸ்கரிக்க என்பது உடம்பால் பண்ணும் காரியம். ஸ்தோதும் ஸ்தோத்தரிக்க என்பது வாக்கால் பண்ணும் காரியம். மனோ வாக் காயம் என்ற மூன்றில் 12ம் பிரணந்தும் ஸ்தோதும் என்பதில் அடங்கிவிடுகின்றன. மனசால் அம்பாளை நினைத்துத்தானே அப்புறம் அவளை நமஸ்கரிப்பதும் ஸ்தோத்தரிப்பதும். ஆதலால் அதுவும் அண்டர்ஸ்டுட் தான், உள்ளுரை பொருளாக இருப்பதுதான். இப்படி முதல் ஸ்லோகத்திலேயே அம்பாளுக்கு மனோவாக் காய சமர்ப்பணம் நடந்து விடுகிறது. இங்கே போட்ட விதைதான் கடைசியில் 100ஆம் ஸ்லோகத்தில் பரிபூர்ணமான சரணாகதியாக ஆத்ம சமர்ப்பணம் செய்யும் பழமாக பழுத்து முடிகிறது. பூர்வ புண்ணியம் இல்லாதவன் நமஸ்காரம் ஸ்தோத்ராதிகள் பண்ண முடியாது என்றால் பக்தி பண்ண முடியாது என்றே அர்த்தம். பக்தி மார்க்கத்தில் இப்படி சொன்னவர் ஞான மார்க்கத்தில் போவதற்கும் இப்படியே விவேக சூடாமணியில் சொல்லியிருக்கிறார்.
முக்திர்னோ சதகோடி ஜன்மசு கிருதைஹி புண்ணியைஹி வினா லப்யதே. அப்படியென்றால் 100 கோடி ஜென்மங்களில் புண்ணியம் பண்ணியிருந்தால் ஒழிய ஞான வழியில் போய் முக்தி அடைய முடியாது என்று அர்த்தம். இதிலே வேடிக்கை, தெய்வ அனுகிரகத்தினால்தான் ஒருத்தனுக்கு பக்தியோ ஞானமோ ஏதோ ஒரு நல்ல வழியில் போகத் தோன்றும் என்று பக்தி புஸ்தகமான சௌந்தர்யலஹரி ஆரம்பத்தில் ஆச்சாரியால் வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் தெய்வத்தை அந்தண்டை மூட்டை கட்டி வைத்து விடுவதாக உலகம் நினைக்கும் ஞான வழிக்காக எழுதின விவேக சூடாமணி ஆரம்பத்தில்தான் ஒருத்தன் மனுஷனாக பிறந்து முக்திக்கு ஆசைப்பட்டு உத்தம ஆச்சாரியானை சேர்வது தெய்வ அனுகிரகத்தினால்தான் உண்டாவது, தேவானுகிரக ஹேதுகம் என்று சொல்லியிருக்கிறார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பதாக பக்தி பண்ணும் எண்ணமும் தெய்வ பிரசாதமாகத்தான் கிடைக்க வேண்டும் என்று மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிறார். சிவஹா சக்தியா என்று ஸ்தோத்திரம் ஆரம்பிக்கிறது. பரமமங்களம் என்று அர்த்தமுள்ள சிவசப்தத்தோடு சுபமாக ஆரம்பிக்கிறது. சக்தியோடு சேர்ந்திருந்தால்தான் சிவனால் அசையக்கூட முடியும், இல்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை என்றுதான் ஸ்லோகம் சொல்லியிருக்கிறது. என்றாலும் முதல் வார்த்தை சக்தி என்று இல்லாமல் சிவ என்றே இருக்கிறது. சதிபதி, மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் என்று எப்படி சொன்னாலும் முதலில் பத்னி அப்புறம் புருஷன் என்றே உள்ள போதிலும் சக்தி மகிமையையே சொல்லி அவள் சம்பந்தம் இல்லாவிட்டால் அந்த சிவனுக்கு மகிமையே இல்லை. அவன் காலகூட விஷத்தை சாப்பிட்டும் கூட உயிரோடு இருக்கிறானா, அது கூட அவளுடைய தாடங்க மகிமைதான் என்கிற அளவுக்கு போய்விடு.